வணக்கம், என் பேர் வைஷ்ணவி. நான் பாரதியார் பற்றி சொல்ல போகிறேன். பாரதியார் ஆயிரத்து எட்நூற்றி எண்பத்தி இரண்டு ஆம் ஆண்டு டிசம்பர் பதினொன்று ஆம் தேதி எட்டயபுரம் என்ற கிராமத்தில் பிறந்தார். இவரது தந்தை சின்னசாமி ஐயர், தாயார் லட்சுமி அம்மாள். மகாகவி பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணி பாரதியார். இவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர், பத்திரிகையாளர் மற்றும் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் ஆவார். கண்ணன் பாட்டு, சப் பஞ்சலி பாஞ்சலி சபதம், குயில் பாட்டு போன்றவை பாரதியார் எழுதிய சில பாடல்கள்.
வணக்கம், நான் இனியா பாலமுருகன். நான் நிகர் சாஜி அவர்கள் பற்றி பேச போகிறேன். என்னை கவர்ந்த அறிவி அறிவியல் தலைவரின் பெயர் நிகர் சாஜி அவர்கள். இவர் ஐஎஸ்ஆர்ஓவின் இந்தியா விண்வெளி அறிவியலாளர் இருக்கார். இவர் பிறந்த ஊர் செங்கோட்டை. இவர் வயது ஐம்பத்தி ஒன்பது. படித்த பல்கலைக்கழகம் மதுரை யூனிவர்சிட்டி மற்றும் Birla University of Technology. Masters in Education படித்துள்ளார். Nigar Saji ISRO Aditya L one செயற்கைக்கோள் திட்ட இயக்குனர். இவர் இவருடைய தலைமையில் தலைமையில் Aditya L one September second two thousand twenty three அன்று ஏவப்பட்டது. இது January two thousand twenty four சூரியன் அருகில் உள்ள எல் ஒன் புள்ளியில் அடையும். ஆதித்யா எல் சூரியகாந்தி புயல்களால் புவியில் ஏற்படும் தாக்கத்தை ஆய்வு செய்யும். நிகர் சாஜி அவர்களின் தலைமையில் ஆதித்யா எல் ஒன் வெற்றி அடைய வாழ்த்துவோம். கொஸ்டின்ஸ் கேட்க போறேன். நான் இப்பொழுது பேசிய பெண் அறிவியலாளர் பெயர் என்ன?
அங்கதான் எழுதிருக்கு. தமிழ் படிச்சு, தமிழ் தமிழ் பாருங்க. தமிழ் படிக்க தெரியல, படிச்சு சொல்லுங்க. இதோ இவங்க தான் படிச்சு சொல்லுங்க யாராவது.
அவன் சொல்றான். வேத்
யார் எழுந்து நில்லு சொல்லு, யாருப்பா எழுந்து நில்லு.
Correct. Correct. இவர் உடைய சொந்த ஊர் என்ன?
ஒரு ஊர் சொன்னாங்கல்ல அந்த அக்கா, எந்த ஊர் சொன்னாங்க? ஆ சொல்லுடா சம்யுக்தா.
Correct. Last question. இவர் தலைமை ஏற்கும் I S R O mission பேர் என்ன?
நீங்க சொல்லுங்கப்பா, நீங்களாம் சொல்லலாம். மாட்டி
Correct. இதுதான் என்னோட பிரசன்டேஷன்.
கவின். நான் காமராஜர் பற்றி பேச போகிறேன். காமராஜர் தமிழ்நாட்டில் பிறந்தனார். காமராஜர் அஞ்சாவது தான் படித்தான். ஆனால் காமராஜர் நிறைய பள்ளிக்கூடம் கட்டினார். ஆனால் அப்புறம் காமராஜர் இலவச மதியம் உணவு கொண்டு வந்தார். காமராஜர் நிறைய டேமும் ஃபேக்டரியும் கட்டினார். காமராஜர் நிறைய பேர் இருக்குது. கர்ம வீரர், கருப்ப வ கருப்ப வைரம், தென்னாட்டு காந்தி, பாரத ரத்னா பாரத ரத்னா விருது கா காமராஜருக்கு கொடுத்தார்கள். காமராஜர் காந்தியுடன் இருந்தார்.
புரிஞ்சுச்சா?
அவ்வளோதானடா. எது காமராஜர் படம் காட்டிடு எல்லாத்துக்கும்.
ஆமா, எல்லாரும் காமராஜர் எது காமிச்சு.
காமராஜர் எதுன்னு காட்டிடு. ம்,
ஆ okay.
Very good,
ம் வெரி குட்.
very good, super.
ஆமாண்டா, சூப்பர்டா நீ.
வணக்கம், என் பேர் ஸ்ருதி. நான் சுபாஷ் சந்திர போஸ் பற்றி பேச போகிறேன். சுபாஷ் சந்திர போஸ் கட்டக் ஒரிசாவில் ஜனவரி டுவெண்ட்டி ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆம் ஆண்டு பிறந்தார். அவர் ஆயிரத்தி தொண்ணூற்றி பத்தொம்போதாம் ஆண்டு ஸ்காட்டிஷ் தேவாலயம் கல்லூரியில் படித்து முடித்தார். அவர் சிவில் சேவை தேர்வை முடித்து அரச பணியில் ஈடுபட்டார். நாட்டில் நடந்த குழப்பத்தால் அவர் அரச வேலையை விட்டு காந்தியுடன் சேர்ந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். அவருக்கு அகிம்சை முறையில் நம்பிக்கை இல்லை. அந் அந்த சமயத்தில் மோகன் சிங் ஆசாத் ஹிந்த் ஃபௌஜ் ஆயிரத்தி தொண்ணூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு உருவாக்கினார். சுபாஷ் சந்திர போஸ் அதை மேம்படுத்தி இந்தியா இராணுவத்தை உருவாக்கினார். இதுதான் அவருடைய பெரிய சாதனை. அவர் ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி நாற்பத்தைந்து ஆம் ஆண்டு தைவானில் விமான விபத்துக்கு காரணமாக மறைந்தார். பலருக்கு அவர் மறைவில் நம்பிக்கை இல்லை. அவருடைய இறப்பு ஒரு பெரிய மர்மம். அவரை நேதாஜி என்று அன்புடன் மக்கள் அழைப்பார்கள்.
வணக்கம், என் பேர் விபா. நான் வந்து இன்னைக்கு ஏ டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமை பற்றி பேச போகிறேன். ஏபிஜே அப்துல் கலாம் அக்டோபர் ப பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டில் பிறந்தார். ஏவுகணை மேம்பாடு முயற்சிகளில் ஈடுபட்டு இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்று அழைக்கப்பட்டார். அக்னி மற்றும் பிருத்வி ஏவுகணைகளை அப்துல் கலாம் கண்டுபிடித்தார். இந்தியாவின் பதினொன்றாவது குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கனவு காணுங்கள் என்பது அப்துல் கலாமின் பொன்மொழிகள். இது நாம் தூக்கத்தில் காணும் கனவு இல்லை, நம்மை தூங்க விடாமல் பண்ணுவது எதுவோ அதுவே லட்சிய கனவு. அப்துல் கலாம்.
வணக்கம், என் பெயர் சேட்டா ராஜனே.
நான் நான் இன்று மகாத்மா காந்தி பற்றி பேசப் போகிறேன். அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி எட்டுநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குஜராத்தில் போர்பந்தர்.
பிறந்தார். அவரின் பதிமூன்றாவது வயசில் கஸ்தூரிபாயுடன் திருமணம் முடிந்தது. அவர் எளிமையான உணவு உண்பார். அவர் எளிமையான ஆடை அணிவார். ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவிற்கு காந்தி சுதந்திரம் வாங்கி தந்தார். காந்தி வன்முறையற்ற, சண்டையில்லாத வாழ்க்கையை விரும்பினார். காந்தி சத்தியாகிரக போராட்டம் நடத்தினார். மகாத்மா காந்தி இந்தியாவின் தேசத்தந்தை என்று அழைக்கப்படுவார். நன்றி.
ஹாய், நான் பூஜா. இப்போ இந்திரா காந்தி பற்றி பேச போகிறேன். அவங்க இந்தியாவோடது மூணாவது பிரதமர், ஒரே பெண் பிரதமர் அவங்க. அவங்களோட அப்பா ஜவஹர்லால் நேரு. நைன்டீன் செவன்டீன் நவம்பர் பத்தொன்பதாம் தேதியில் அலிஹாபாத்தில் பிறந்தாங்க. நைன்டீன் செவன்டீன் ஒன்ல பாரத் ரத்னா விருது வாங்கினாங்க. நைன்டீன் எயிட்டி ஃபோரில் அக்டோபர் முப்பதாம் தேதி புது டெல்லியில் சுட்டு கொல்லட்டாங்க சுட்டு கொல்லிட்டாங்க.
நன்றி.